பொன்னேரி அருகே அரசாணை 243ஐ ரத்து செய்யக்கோரி மறியலில் ஈடுபட முயன்ற தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கைது.
பாதுகாப்பாக நான் இருப்பேன்னு உத்தரவாதம்
பதவி உயர்வு பணி மாற்றுதலின் பழைய நடைமுறையே பின்பற்ற வலியுறுத்தல்.
கல்வி பணியில போயிட்டாரு. ஆனால் கிட்டத்தட்ட 8 மாதங்கள் அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டு கடந்த மே மாதம் ஒரு கலந்தாய்வு.
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு நடைபெற்றது. ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வு மற்றும் முன்னுரிமை ஆகியவற்றை பாதிக்கும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தொடக்க கல்வி ஆசிரியர்கள் 200க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏழு 22 வருஷம் ஒரு பணி இடைநிலை ஆசிரியர். அடுத்து நமக்கு ஒரு ப்ரொமோஷன் வெளி மாவட்டத்தில் வேலை செஞ்சுட்டா கூட இந்த மாவட்டத்துக்கு வந்த உடனே நம்முடைய சீனியாரிட்டியை விட்டு கொடுத்து தான் நம்ம ப்ரொமோஷன் கொடுக்கணும். நீ இப்ப வந்து மாநில அமைப்புல அப்படின்னு சொன்னா இதுல பாதிப்பு யாருக்கு?
ஆசிரியர்களின் பதவி உயர்வு மற்றும் முன்னுரிமை ஆகியவற்றை பாதிக்கும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள அரசாணை 243ஐ ரத்து செய்ய வேண்டும் என்றும், தற்போது தொடக்க கல்வி துறையில் பதவி உயர்வு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெறும் நிலையில் வழக்கின் இறுதி தீர்ப்பு வரும் வரையில் அறிவிக்கப்பட்டுள்ள கலந்தாய்வு பொது மாறுதலில் நிறுத்தி வைக்க வேண்டும் எனவும், பொது மாற்றுதலில் கலந்தாய்வு அட்டவணையின் மாற்றி அமைத்து ஒன்றிய அளவில் மட்டுமே கலந்தாய்வு நடத்திவிட வேண்டும் என போராட்டக்காரர்கள் கேட்டுக்கொண்டனர்.
தொடக்க நிலையில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான். அப்போ நீங்க ஒரு இடத்துல நாம வேலை பார்க்கிறோம். நான் இன்னைக்கு ஒரு இடத்துல என் சொந்த ஊருக்கு போயிடுறேன், பக்கத்துல அங்க ஒரு ஹெச்எம் போஸ்ட் காலியா இருக்கு. அப்ப அங்க இருக்கிற ஆசிரியருடைய நிலைமை என்ன? பல வருடங்களாக அந்த பள்ளிக்கு வரணும், நாம ஒரு ப்ரொமோஷன் நினைச்சார். அவரு என்ன, அவர் ரிட்டையர்ட் ஆகி அப்படியே போயிடலாமா? அப்போ 243 ஜிஓல ஒரு சிலருக்கு ஆதரவா இருக்கலாம். சார் எனக்கு சொந்த ஊரே கிடைக்குது, நீங்க ஏன் சார் கெடுக்கிறீங்க கேட்கறவங்க இருக்காங்க. உண்மை. நீங்கள் ஒருவருக்காக பார்த்தோம்னா பல ஆயிரம் பேர் தமிழ்நாடு முழுக்க பாதிக்கிறாங்க.
தொடர்ந்து பள்ளியின் எதிரே சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர்.
அப்ப பல ஆயிரம் பேர் பாதிக்கும் போது அந்த பாதிப்பை மட்டுமே உணர்ந்து தான் நம்ம இந்த போராட்ட களம் அறிவிச்சிருக்கு. அப்ப அந்த ஒருத்தர் ரெண்டு பேர் கூட தனக்கு சாதகமா இருந்தாலும் கூட இந்த பாதகத்தை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆசிரியர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியராகவும், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராகவும், அடுத்தது வட்டார கல்வி அலுவலராகவும், வட்டார கல்வி அலுவலராக இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலர் பணியிடம் கூட அவரு தான் தரணும் கேட்கிறோம்.
ஆசிரியர்கள் போராட்டம் காரணமாக ஏராளமான போலீசாரும் குவிக்கப்பட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.
நான் வேண்டாம் தூக்கி போட்டிருக்கோம். எங்களுக்கு வேணும் கலைஞர் ஆட்சி, கலைஞர் வேணும், கலைஞரோட மகன் ஆட்சி வேணும்னு சொல்லி கேட்டோம். ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட 60-70 விழுக்காடு ஆசிரியர்கள் இன்றைக்கு இந்த அரசு மேல கோபத்தின் விளிம்பில் இருக்கிறாங்க. அந்த கோபத்தை தணிக்கின்ற பணியினை நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள் செய்திட வேண்டும். யாரோ அவர்களுக்கு ஆதரவாக உங்களிடத்தில் பேசியதை கேட்டு நீங்கள் தவறான முடிவு எடுப்பீர்களானால் இந்த ஆட்சிக்கு நாங்கள் உத்தரவாதம் இல்லை என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, ஆட்சியாளர்கள் தயவு செய்து மனம் திருந்த வேண்டும். இங்கே கோரிக்கைகளை வென்றெடுத்து நாளைக்கே எங்களுடைய கல்வி அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் அழைத்துக் கொண்டு போய் பேசி எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே வென்றெடுக்க வேண்டும். இந்த 243 ஜிஓ கேன்சல் பண்ற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசாணை 243.
ரத்து செய், ரத்து செய். ஆசிரியர்களின் விரோத போக்கை சந்திக்காதே, சந்திக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக தலையிட்டு ஆசிரியர்களின் கோரிக்கைகளை உடனடியாக தீர்த்து வை. ரத்து செய், ரத்து செய். தாழ்விடும், தாழ்விடும். ரத்து செய், ரத்து செய். அரசாணை 243ஐ ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஆசிரியர்களின் விரோத போக்கை சம்பாதிக்காதே, சம்பாதிக்காதே. உடனடியாக ரத்து செய். ஒன்றிய முன்னுரிமை பறிக்கின்ற அரசாணையை ரத்து செய். ஒன்றிய முன்னுரிமை பறிக்கின்ற பதவி உயர்வுக்கு தேர்வு என்ற அரசாணையை ரத்து செய். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
Yeah.